Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். யோவான் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் இரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். உட்பிரவேசியுங்கள் என்பதாக. இந்த நாளிலே ஒவ்வொரு மனிதர்களும் பலவிதமான வாசல் வழியாய் கடந்து வருவார்கள், பலவிதமான சூழ்நிலைகளுக்குள்ளாக கடந்து வருவார்கள். அதிலே எளிதான வாசல் எது என்பதை அறிந்து அதிலே உட்பிரவேசிப்பவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் இந்த நாளிலே வேதம் சொல்லுகிறது உட்பிரவேசியுங்கள் என்பதாக. எப்படியெல்லாம் எந்த வழிகளிலெல்லாம் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே ஒரு சில காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யோவான் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் இரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் அழகாய் சொல்லுகிறது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் இரட்சிக்கப்படுவான், மேய்ச்சலை கண்டடைவான் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவனே வாசலாய் இருக்க வேண்டும், அவருடைய வார்த்தையே வாசலாய் இருக்க வேண்டும். இந்த நாளிலே அவருடைய வார்த்தையை தியானிப்பவர்களாக உட்கொள்பவர்களாய் இருக்கும்போது, அதன் வழியாய் உட்பிரவேசிப்பவர்களாய் நாம் இருக்கும்போது நிச்சயமாய் ரட்சிப்பை, விடுதலையை நம்முடைய வாழ்க்கையிலே காண முடியும். இன்றைக்கு பல மனிதர்கள் ரட்சிப்படையாதபடி காணப்படுகிறார்கள். விடுதலை என்னுடைய வாழ்க்கையிலே இல்லை என்று சொல்லி பல அங்கலாய்ப்போடு காணப்படுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, அவருடைய வாசல் வழியாய் உட்பிரவேசிப்பவர்களாய் நாம் இருக்கும்போது ரட்சிக்கப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். அது மாத்திரமல்ல, இங்கே வேதவசனம் சொல்கிறது, மேய்ச்சலையும் கண்டடைவான். இந்த நாளிலே அதிகமான விளைச்சலையும் நம்மால் கண்டடைய முடியும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து அதின்படி நடப்பவர்களாய் காணப்பட்டு அதிலே உட்பிரவேசிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக எப்படிப்பட்டதான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, மீகா 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, மீகா 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, தடைகள் இல்லாத வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, எப்படி இந்த தடைகள் இல்லாத வாசல் உண்டாகிறது என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதம் சொல்லுகிறது, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்கள் முன்னே கடந்து போவார் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையிலே முன்னணியில் வைக்கும் போது, அவர் நமக்கு முன்பாக நடந்து செல்லும் போது தடைகளை நீக்கி போடுகிறவராய் காணப்படுவார். அப்பொழுது அந்த வாசலின் வழியாய் நாம் உட்பிரவேசிக்க முடியும். எப்படிப்பட்ட வாசலாய் அது காணப்படும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்பதாய் போவார் என்றால் கோணலான எல்லா காரியங்களையும் செவ்வையாய் மாற்றுகிறவராய் காணப்படுவார். அது மாத்திரமல்ல, எப்பேற்பட்ட தடைகள் காணப்பட்டாலும் அதை நீக்கி போடுகிறவராய் காணப்படுவார். இன்றைக்கு பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே தடைகள் காணப்படுகிறது, விடுதலை இல்லாதபடி காணப்படுகிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்கள் முன்பே கடந்து போவார். இந்த நாளிலே இரண்டாவதாக தடைகளை நீக்கி போட்டு அந்த வாசலின் வழியாய் உட்பிரவேசிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக எப்படிப்பட்ட வாசலின் வழியாய் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தையும் 14ஆம் வசனத்தையும் வாசிக்கும் போது, மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்பதாக. இடுக்கமான வாசல் வழி என்று சொல்லும் போது நம்முடைய வாழ்க்கையிலே நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள் காணப்படலாம். அந்த வாசலின் வழியாய் உட்பிரவேசிப்பவர்களாய் காணப்பட வேண்டும். அதுவே நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராக கொண்டு செல்லுகிற ஒரு வாசலாய் காணப்படும். இன்றைக்கு பல நேரங்களிலே பிரச்சனையே இருக்கக்கூடாது என்று சொல்லி வேறு விதமான வாசல்களை மனிதர்கள் தெரிந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு இடுக்கமான வாசல் வழியாய் கடந்து செல்பவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனம் சொல்கிறது, அதை கண்டுபிடிப்பவர்கள் சிலர் என்பதாக. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் இருக்கும்போது சோர்ந்து போய்விடாதபடிக்கு கர்த்தரையே நோக்கி பார்ப்பவர்களாக அவருடைய வாசலின் வழியாக உட்பிரவேசிப்பவர்களாய் இருக்க வேண்டும். நிச்சயமாய் அப்பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, எப்படிப்பட்ட வாசலின் வழியாய் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக அவருடைய வார்த்தையின்படியாக அவருடைய வாசலின் வழியாய் உட்பிரவேசிப்பவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது ரட்சிப்பையும் மேய்ச்சலையும் கண்டடைய முடியும். இரண்டாவதாக தடைகளை நீக்கி போடுகிறவரை நமக்கு முன்பதாக வைத்து அந்த வாசலின் வழியாய் உட்பிரவேசிப்பவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே தடைகளை நீக்கி போடுகிறவராக காணப்படுவார். மூன்றாவதாக இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்டதான வாசல் வழியாய் நாம் உட்பிரவேசிப்பவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அரிதான பெரிதான காரியங்களை செய்கிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த வாசலின் வழியாய் உட்பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே தேவனை முன்வைத்து வாசலின் வழியாய் உட்பிரவேசிப்பவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அவருடைய வாசலின் வழியாய் உட்பிரவேசிப்பவர்களாய் நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே விடுதலையை காண என் தேவன் கிருபை தருவாராக. ஆமென். God bless you.